வணக்கம், welcome to Paripoorna's cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். செட்டிநாடு ஸ்பெஷல் கொச்சி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, கடுகு அரை ஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன், மல்லித்தழை கொஞ்சம், பத்து நறுக்குன சின்ன வெங்காயம், பெரிய தக்காளி ரெண்டு நறுக்குனது, பத்து பச்சை மிளகா இப்படி நறுக்கிக்கணும், கொஞ்சம் கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு ரெண்டு, ஆறு கத்திரிக்காய், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இந்த எடுத்து வச்ச ஐம்பது கிராம் பாசி பருப்பை குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக விட்டு எடுக்கணும். பாசிப்பருப்பு வேகிற நேரத்தில் இதெல்லாம் வதக்கி எடுத்துக்குவோம். முதல்ல எண்ணெயை ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ கடுகை போடுவோம். கடுகு வெடிச்சிருச்சு. உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு செவந்துருச்சு. சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி நல்லா வதக்கணும். நல்லா தக்காளி இந்த தோல்லாம் பிஞ்சு வரும், அது வரைக்கும் வேகட்டும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும், நறுக்கி போடணும். இந்த உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி நறுக்கிக்கணும். இதை நல்லா வதங்கணும். இதோட இந்த மஞ்சத்தூள் எடுத்து வச்ச மஞ்சத்தூள், உப்பு, இதை நல்லா சேர்த்து கிளறி விட்டு நல்லா வேக விடணும். மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். இது நல்லா வெந்துருச்சு.
இதில் இந்த வேக வச்ச பருப்பை ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றணும். இது அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கவும் மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டியதுதான். இப்போ அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி சேர்ந்தாப்புல இருக்கணும் கொச்சி. இதெல்லாம் மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டியதுதான். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கொச்சி ரெடி. இந்த கொச்சி தோசை, இட்லி, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.